வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். திருவையாறு சட்டமன்ற தொகுதியின் சார்பில் தேசம் காப்போம் தெருமுனை பிரச்சாரம் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் TR Loganathan தலைமையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் தஞ்சை பாராளுமன்ற பொறுப்பாளர் வழக்கறிஞர் ஆர். ராஜமோகன், தஞ்சை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் RM Raj, வட்டார தலைவர்கள் ராஜலிங்கம், ராமையன், பூதலூர் வடக்கு வட்டார தலைவர் TK Kalaiselvan, Kumbakonam வடக்கு வட்டார தலைவர் மணிசங்கர், திருவிடைமருதூர் கிழக்கு வட்டார தலைவர் SPT Asokan, Thiruvaiyaru நகர தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட செயலாளர் திருமதி ஜானகி, மாவட்ட துணைத் தலைவர் OAK தொழில் நாகராஜன், தஞ்சை வடக்கு மாவட்ட SC ST பிரிவு தலைவர் அருண் சுபாஷ், சச்சிதானந்தம் மற்றும் தேசிய தோழர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாற்றுக் கட்சியிலிருந்து பொன்னாவரை பிரகாஷ் தலைமையில் 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்ட நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. தண்டலம் சரவணன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், மாவட்ட செய்தி தொடர்பாளர், தஞ்சை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.